This is my spiritual அப்படிங்கிற சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய அடியார்கள் நிரம்ப திருக்கூட்டங்களாக உருவாயிருக்காங்க. நிரம்ப பேர் அடியாராக வழிபாடு செய்கிறாங்க. நிரம்ப சொற்பொழிவாளர்களாக வந்திருக்காங்க. இவங்க நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்தி திருமுறை, தேவாரங்கள், இறைவனுடைய திருவடி போய் அடைஞ்ச ஒவ்வொருத்தரும் எப்படியெல்லாம் அடைஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் ரொம்ப அழகா ரொம்ப எக்ஸ்பிளனேஷனாக கொடுக்குறாங்க. அடியார்களும் அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய இறைவன் அருள் பெற்ற யாருமே என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத சிலதை வகுத்து வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அப்படி வகுத்து வச்ச விஷயங்களை எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்றோம்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணும் பொழுது நீங்கள் எந்த நோக்கத்துக்காக சிவனடியாராக இருக்கிறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்களாக இருக்கக்கூடிய நால்வர்கள் ப்ளஸ் 63 Nayanmarkal, 27 ஆசிரியர்கள் போன்றவங்க எல்லாருமே நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சைவத்துல ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எது எது அப்படின்னா, இது சொந்த கருத்து கிடையாது. நம்மளுடைய முழுமையாக தெளிவாக சொல்லக்கூடிய Thirumuraikal, தேவாரங்கள், அப்புறம் 63 நாயன்மாருடைய வரலாறுல இருந்து கூட நம்ம சில விஷயங்களை எடுத்துக்கலாம்.
உடைய திருவருளாலும் பெருங்கொண்ட கருணையினாலும் அடியார் பெருமக்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய அடியார் பெருமக்களும் அன்பர் பெருமக்களும் செய்ய வேண்டியவை அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்க 63 நாயன்மாருடைய வரலாறுகளை எடுத்து பார்க்கும் பொழுது மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூர்த்தி நாயனாருடைய வரலாறு எடுத்துக்கிட்டா அதுல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழலும் அவர் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு வருவார். கடைசியாக அவர் அரசாட்சி எடுத்துக்கொள்ளும் பொழுது மணிமகுடம் சூட்ட மாட்டேன்னு சொல்லிடுவார். ஏன்னு கேட்கும் பொழுது, இது இறைவன் கொடுத்த பதவி, இந்த பதவிக்கு உண்டான ஒரு அடிப்படை, இந்த பதவி விட ரொம்ப அழகு வைக்கிறது எதுன்னு பார்க்கும் பொழுது நெத்தியில திருநீர் பூசுவதும், அடுத்தது கழுத்துல ருத்ராட்சம் போடுவதும், தலையில சிக வச்சுக்குவதும், இறைவனுடைய அம்சமாகவே நான் இருப்பேன் என்பது கூறினவர் தான் மூர்த்தி நாயனார். சோ அதன் வண்ணமே ஆட்சி செய்தவர் தான் இவர் தான் மூர்த்தி நாயனார். சோ அவர் அதனாலதான் உண்மையால் உலகாண்ட இந்த மூன்று விஷயங்களையும் தன்னுள் வைத்துக் கொண்டு அந்த ஆண்ட, அதாவது அந்த நாட்டை ஆண்டவர் உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு சொன்னாங்க. இது பெரும்பாலான அடியார் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். அடுத்த விஷயம் என்னன்னா, இந்த Sivanadiyar ஆகணும், சிவனடியாரா இருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு என்னென்ன தகுதிங்கிறது இந்த 63 நாயன்மார் வரலாறு இருந்தே நம்மளுக்கு ரொம்ப அழகா தெரியும். அதுலயும் இந்த மூர்த்தி நாயனாருடைய வரலாறுல ரொம்ப அற்புதமா தெரியும். அடுத்தது சிவனடியாரா இருந்து செய்யக்கூடாத மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்மளுடைய திருவாசகம், தேவாரம் இது போன்ற எல்லா இடத்துலையுமே நீங்க பாடி படிக்கும் பொழுது நாராயணன் அப்படின்னு, அதாவது இன்னைக்கு சைவம் வைணவம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துக்குமே ஒரு போட்டி உண்டு. நான் தான் பெரியவன், நீ தான், அதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்மளுடைய சைவாளர்கள் என்ன சொல்லி வச்சாங்களோ, என்ன இந்த காலத்துல வரும், எல்லாமே மாறும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒவ்வொருத்தருக்குமே இதைய புரியணும் நோக்கத்துல அன்னைக்கே பாடி வச்சாங்க. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்பா, அதுக்கு இந்த பதிகங்கள்லாம் உங்களுக்கு துணையா இருக்கும் அப்படின்னு தெளிவான நிலையிலிருந்து பாடி வச்சாங்க. அப்படி என்ன பாடி வச்சாங்கன்னா, இப்ப மணிவாசகர் எடுத்தோம்னா கருட கொடியோன் காண மாட்டான் கடல் சேவடியன், இந்த மாதிரி நிரம்ப இடத்துல நாராயணனை பத்தி பாடியிருப்பாங்க. எதுக்கு? பிரம்மனை பத்தி பாடியிருப்பாங்க. இவங்க எல்லாருமே பிறப்பை எடுத்தெடுத்து இறக்குறாங்கப்பா, சோ இவங்களை என்னைக்குமே நீ எடுத்துக்க தேவையில்லை. இவங்க எல்லாருமே சகலர்கள் பிரிஞனலக ஆன்மாவாக இருக்கிறாங்களே தவிர இவங்க கடவுள் ஆகிறதுக்குண்டான நிலை இல்லை. சோ நீயும் போய் எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்தின் முதல் அடியார் யாருன்னு பாத்தீங்கன்னா பெருமாள் தான். சோ அப்படியெல்லாம் நீங்க உற்று நோக்கி பார்க்கும் பொழுது இன்னைக்கு அவரை ரொம்ப பிடிச்சவங்க அவர் கடவுளா வச்சு வழிபாடு செய்யறாங்க. அதற்கு உண்டான அருளையும் அவர் பெருமாள் இறைவனுடைய திருவருளால பெற்று கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். சோ அப்படி பார்க்கும் பொழுது சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய thirumanthiram த்துல thirumoolr சொல்லியிருக்கார். அப்ப என்ன அர்த்தம்? இறைவன் ஒருவனே, அந்த இறைவன் சிவனே, சிவனுக்கு ஒப்பான தெய்வம் எப்பவுமே கிடையாதுப்பா அப்படின்னு அன்னைக்கே 3000 வருஷத்துக்கு அப்பவே அழகா எழுதி வச்சுட்டு போயிட்டார். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், இந்த கான்ட்ரவர்ஷன்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த விஷயம் என்னன்னா, புலால் உண்ணக்கூடாது. எந்த ஒரு உயிரினங்களையுமே கொன்று இல்ல எந்த ஒரு உயிரினங்களை வதைத்து இந்த மாதிரி அந்த உணவு எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த உடலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வினையுடைய தாக்கம் இருக்கும். நம்ம ஈசன் எதுக்கு வழிபாடு செய்ய வரோம்? நம்மளுடைய வினை தாக்கம் தான். இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டா இது வந்து மனிதன் எல்லாத்தையும் நம்ம கீழே இருக்கிற உயிரினம் சங்கிலி தொடர் எல்லாமே இருக்கு. எல்லாரும் எல்லாத்தையுமே செய்யக்கூடாது. சில கட்டுப்பாடோட வாழும் பொழுது மட்டும்தான் அதற்குண்டான பேரு பெற முடியும். சோ இந்த வினை கொள்கை அப்படிங்கிறது சைவத்துல ரொம்ப முக்கியம். அப்போ இறைவனை வழிபாடு செய்யறவங்க எல்லாருமே இந்த வினை கொள்கையா தான் வழிபாடு செய்யறாங்க. அந்த வினை கொள்கை தீரணும், இந்த வினை தீர்ந்த பிற்பாடுதான் முத்தி அப்படிங்கிற அடிப்படையான கான்செப்ட்ல இருக்கிறதா அந்த சைவ சமயம். அந்த சைவ சமயத்துல ரொம்ப முக்கியமா சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை எடுத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக புலால் உண்ணக்கூடாது. அடுத்தது பிறர் மனை நயவாமை, மற்றவர் மனைவி மீது ஆசைப்படுவது. அதாவது தன் மனைவி, தன் குடும்பம், தன் வாழ்க்கை என்பது இருந்து கொண்டு இல்லறத்திலிருந்து வழிபாடு செய்வதே சிறப்பான வழிபாடு. இந்த வழிபாடு அல்லாது நீங்க நெறிமாறி போகக்கூடிய நிலை எதுனா, மற்றவர்கள் உங்ககிட்ட பழகிறதாகட்டும், நீங்க அவங்க கிட்ட தவறான முறையில பழகிறாட்டும், இந்த தவறு செய்யக்கூடாது. இதுக்கு எடுத்துக்கிட்டாலும் திருநீலகண்டருடைய வரலாறும் நம்ம எடுத்துக்கலாம். சோ 63 நாயன்மாருடைய வரலாறை நீங்க உற்று நோக்கி பார்த்தாலும், தேவாரம் திருவாசகத்தை உற்று நோக்கி பார்த்தாலும், அவர்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று சொல்லி வைத்தார்களோ அதை மட்டுமே நான் சொல்லியுள்ளேன்.
அப்ப ஆக மொத்தத்துல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதுல நீங்க சிவனடியார ஆகணும், சிவனுக்கு அன்பர் ஆகணுங்கிறதுல எதை எந்த இடத்துல தப்பு நடக்காம பார்த்துக்கணுமோ அதை சரியா பார்த்துக்குங்க. இன்னியும் எடுத்துக்கிட்டா நம்மளுடைய விதி வினையை தாண்டி ஒரு சில விஷயங்கள் நடந்தே தீரும், அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. அதனாலதான் அதுக்கும் சொல்லி வச்சுக்கிறாங்க, கூட்டுவதும் பின்பு பிரிப்பதும் எல்லாம் சிவன் செயல், என் செயலாவது ஒன்றுமில்லை எல்லாம் என் செயலை, இப்படியெல்லாம் கூட சொல்லி வச்சிருக்காங்க நண்பர்களே. ஆகவே உங்களுடைய வாழ்நாளில் இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்களும் அடியார்களும் அடியார் பெருமக்களும் இந்த சூழலில் எந்த விதமான தவறுகள் செய்திருந்தாலும் அதை நீங்க மாற்றிக்கொள்ளணும். அடுத்தது இறைவனுக்கு உண்டான வழிபாடு எதுவோ அந்த வழிபாடை உற்று நோக்கி ஆராய்ந்து அது செயல்படும் பொழுது மட்டுமே அதற்குண்டான திருவருள் மிக எளிமையாக கிடைக்கும் என்பதுதான் இந்த வீடியோவின் வாயிலாக நான் சொல்ல ஆசைப்பட்டேன். Friends, this is my spiritual. இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் ஆன்மீக தொடர்பாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவல்களும் இதில் பகிரப்படும் நண்பர்களே. மிக்க நன்றி.